நாம் அனைவரும் ஏகோபித்த நிலையில் கொண்டு துருவ மகிழ்ச்சியின் அருளுணர்வு பெற வேண்டும் என்றும் அது துணை கொண்டு இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த உணர்வை பெறச் செய்வதற்கு குருநாதர் எமக்குள் காட்டிய உணர்வின் அந்த அணுக்களை எனக்குள் பதிவு செய்து அது பெருக்கும் நிலையை எமக்குள் உபதேசித்த அந்த உணர்வு வழிப்படி உங்களுக்குள்ளும் இதை உபதேசிக்கின்றது. நீங்கள் நுகர்ந்த உணர்வை உங்கள் கண்கள் என்னை பார்க்கின்றது, எம்மிலிருந்து வெளிப்படும் உணர்வலைகள் படர்கின்றது, உங்கள் கண்ணின் காந்த புலனர் ஈர்க்கின்றது, உணர்வின் தன்மை உயிருடன் உராயச் செய்கின்றது. நான் சொல்லும் உணர்வுகள் அந்த உணர்ச்சியின் உள் உணர்வாக நீங்கள் அறிய முடிகின்றது. ஆக செவிப்புலனில் பட்டாலும் அசைவின் தன்மை செவி செவிடாகிவிட்டால், ஆனால் அசைவின் தன்மை கொண்டு கண் உற்று பார்த்து அசைவின் இயக்கம் கொண்டு இன்னதுதான் சொல்லுகிறார் என்று உணர்வின் இயக்கத்தால் நாம் அறிகின்றோம். ஆக இதை போன்று நுகர்ந்த உணவின் தன்மையை இது அணுக்களாக மாற்றி அந்த உணவின் நமக்குள் அந்த அணுக்களின் செல்களாக மாற்றுகின்றது. அப்ப அந்த மகிழ்ச்சியின் அருளுணர்வு உங்களுக்குள் சேர்க்கப்படும் போது இந்த எண்ணத்தின் வலுகொண்டு அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று நீங்கள் இயங்கினால், இதை போல உங்கள் உடலில் நீங்கள் பிற நோயாளியுடைய நிலைகள் நுகர்ந்தீர்கள். இந்த உணர்வுகள் அந்த அணுக்களாக விளைகின்றது, நல்ல அணுக்களை வீழ்த்துகின்றது, அந்த வேதனை உணர்வு அணுக்களாக மாறுகின்றது. இதை போன்று நாம் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும் என்று உங்களுக்குள் உபதேசிக்கும் போது எத்தகைய வேதனைப்பட்ட ஒரு உணர்வை நாம் நுகர்ந்தாலும் அடுத்த கணம் மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அவனிடம் சொல்லி இந்த உணர்வை நுகர்ந்தறிந்து இது என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இந்த நினைவின் ஆற்றலை நமக்குள் முந்திய அணுக்களில் இது படர வேண்டும். இந்த உணர்வினை உள்முகமாக செலுத்தப்படும் போது அதனை அடக்கும் நிலைகள் பெற்ற அந்த உணர்வுகள் நாம் அடைகின்றோம். ஏனென்றால் இந்த வாழ்க்கை தான் பெற்ற அகசியம் தான் கணவனும் மனைவியும் இருவரும் ஒன்றாக இணைந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கும் அவர்கள் அதனின்று வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்து வருகின்றது. அவருக்குள் விளை வைத்த உணர்வினை அதை தான் குருநாதர் காட்டிய அருளையும் நீங்கள் நுகரும்படி செய்து இந்த உணர்ச்சிகளை ஊட்டி உணர்வை நுகரப்படும் போது உங்கள் நினைவினை உங்கள் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு அணுக்களையும் பெறச் செய்கின்றீர்கள். இப்ப வேதனைப்படும் ஒரு உணர்வை நாம் நுகரப்படும் போது நம் நல்ல அணுக்களில் விஷம் கலந்த பின் நாம் சோர்வடைகின்றோம், நல்ல சிந்தனை இழந்து விடுகின்றோம், உடல் வழியே ஏற்படுகின்றது, சிந்தனையற்ற நிலையில் செயல்படுகின்றோம் அல்லது மயக்க நிலை வருகின்றது. இதை போல நம் விஷயத்தை ஒடுக்கிட்ட அருஞான உணர்வை உங்களை நுகரச் செய்வதற்கும் இந்த உணர்ச்சி தூண்டுவதற்குத்தான் இந்த உபதேசமே அடிக்கடி உங்களில் சொல்லுவது. ஏனென்றால் அந்த உணர்வை நீங்கள் செவிப்புலனில் உண்டப்படும் போது கண்ணின் உணர்வலைகள் ஈர்க்கும் சக்தி பெறுகின்றது, பதிவாக்குகின்றது, உணர்வினை நுகரச் செய்கின்றது, உயிரிடம் உராயச் செய்கின்றது, உணர்வின் அலைகள் உடலிலே படர்கின்றது. தான் கண்கள் பார்க்கப்படும் போது புறக்கண் என்றும் நம் உயிரின் உணர்வுகள் அகக்கண் என்றும் நாம் நுகர்ந்த உணர்வு நம் உடலுக்குள் உணர்த்துகின்றது, அதன் அறிவாக நம்மை இயக்குகின்றது. அதன் உணர்வை நுகர்ந்த உணர்வை உயிர் அதே அணுவாக மாற்றுகின்றது, அதன் மலமாக நம் உடலாக மாற்றுகின்றது. ஆகவே எவ்வாறு விஞ்ஞானி ஒரு உணர்வின் அணுசல்லுகளை உருவாக்கப்பட்டு இரண்டர கலந்து அணுக்களின் வளர்ச்சியை பெருக்கச் செய்து ஒரு ஆட்டினத்தையே உருவாக்கும் நிலை பெறுகின்றான். இதே போலதான் இன்று நாம் செல்ல பிரயாணிகளாக வளர்க்கப்படும் போது பொழுதுபோக்கிற்காக மற்ற உயிரினங்களின் செல்களை எடுத்து நாயின் ரூபங்களை மற்ற அணு செல்களை கலந்து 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 மற்றவர்களை எடுக்கும்போது மனிதனைப் போல முகமும் ஆக ஒவ்வொரு உடல் கொண்ட செவிகளின் நிலைகளும் ரோமங்கள் உற்றிருப்பதும் மற்ற இதை போல பல பல நாய் இனங்களை பெருக்கி அதை நாம் செல்ல பிரயாணிகளாக இன்று வளர்க்கின்றோம். மனிதன் விஞ்ஞானத்தால் இந்த நாயின் ரூபங்களை பெறச் செய்தார். ஆனால் நாய்கள் இப்படி பறக்கவில்லை. உதாரணமாக இன்றைய நிலைகளில் அரசர்கள் தான் மதம் என்ற நிலைகள் உருவாக்கப்பட்டு காவிய தோற்றை ஊட்டப்பட்டு அந்த உணர்வின் தன்மை நுகரப்பட்டால் அதுவே நமக்குள் கடவுளாக நின்று அதன் எண்ணத்தின் தன்மை கொண்டு நாம் வளர்க்கின்றோம். ஆக அவ்வாறு வளர்த்து கொண்ட உணர்வின் அணுக்கள் அதில் அவர்கள் இட்ட சட்டம்தான் நமக்குள் கடவுளாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் காட்டிய சட்டத்திற்கு விரோதமாக நடப்போம் என்றால் மாறுபட்ட உணர்வுகள் நுகரப்படும் போது நமக்குள் ஆண்டவன் தண்டனை கொடுத்து விட்டான். ஏனென்றால் நம்மை ஆளுவன் உயிரே, நாம் எண்ணியதை உருவாக்குவது உயிரே, உணர்வின் தன்மை உடலாக்குவது உயிரே, அதை இயக்கச் செல்வது உயிரே, இதை ஆண்டு கொண்டிருப்பது உயிரே. ஆகவே இதனை அறிந்து கொண்ட தத்துவ ஞானிகள் அரசனுக்கு உபகாரமாக மதத்தின் இயக்க சட்டமாக இயக்குகின்றனர். அதனை அணுகி செல்வர் உணர்வும் அது பதிவாக்கப்படும் போது அதுவே உள்நின்று கடவுளாக இயங்குகின்றது. இப்படி இயக்கத்தின் நிலை வரப்படும் போது எந்தெந்த மதத்தின் நிலைகள் இயற்ற சட்டங்கள் இருக்கின்றதோ அவர் வளர்த்து கொண்ட பின் இந்த உணர்வுக்கொப்ப அவருடைய முக அங்கங்கள் மாறியிருப்பதும் சொல்லின் செயல்களும் அவருடைய உறுப்புகளின் மாற்றங்களின் நிலைகளையும் பார்க்கலாம். இதையெல்லாம் இன்று நாம் மொழிவாழி நாம் எடுத்துக்கொண்டாலும் மலையாளம் பேசும் உணர்வு ஒளிகள் வரப்பும்போது அவருடைய உணர்வின் அணுக்கள் மாறப்படும் போது அவர்கள் மலையாளி என்ற நிலையில் தெரிந்து கொள்ளலாம். தமிழர் என்று நாம் சொல்லப்படும் போது இந்த தமிழ் இலக்கங்களை அதிகமாக பேசிக்கொண்டால் இந்த உணர்வுக்கொப்ப முகங்கள் மலர்ச்சியாகி அந்த அணுக்களின் தன்மை வரப்போது இதை மாற்றிக்கொள்ளலாம். இதே போல இந்தி பேசுவோர் என்றால் அதற்கு உகந்த நிலைகள் வருகின்றது. கன்னடம் பேசுவார் என்றால் அந்த உணர்வுக்கொப்ப இந்த உணர்வின் அனுசல் மாறி முகத்தில் சுருக்கங்களும் உணர்வின் நினைவாற்றலும் பார்வையின் நிலைகளும் சொல்லில் சில நேற்றைய நிலைகளும் மாறுவதையும் காணலாம். இதையெல்லாம் அணுக்களின் மாற்றங்கள் கொண்டது. ஆக இவையெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டது. மனிதனான பின் தன் சந்தர்ப்பத்தால் கருவில் உருவான விஷத்தை ஒடுக்கிய அந்த அருள் உணர்வுகள் இது மனிதனான பின் தான் விஷத்தை ஒடுக்கி தான் கணவனும் மனைவியும் விஷத்தை ஒடுக்கிடும் ஆற்றல் இரு உணர்வும் ஒன்றான பின் விஷத்தை அடக்கி ஒளியின் சிகரமாக மாற்றும் நிலைகள் பெற்று ஆக மரணமில்லா பெருவாழ்வு இனி என்றுமே பிறவியில்லா நிலையும் வான்வீதியில் தோற்றி வைக்கும் விஷத்தை ஒடுக்கி அது ஒளிக்கதிராக மாற்றுகின்றது. விஷம் கொண்ட பாம்பினங்களும் சரி, மற்ற உயிரினங்களும் சரி, அது நுகர்ந்து கொண்ட உணவுக்கொப்ப அதில் வைரக் கல்களாக உருவாகும். ஆக விஷத்தின் தன்மை வளர்த்து கொண்டு அந்த விஷத்தை தீண்டி உணவாக உட்கொண்டாலும் விஷத்தின் தன்மை தனக்குள் சேமித்து சேமித்து அதன் விஷத்தின் தன்மை வளர்ச்சியாக அது உரையின் தன்மை வருகின்றது. நாம் இன்று கடலில் மற்ற நாம் பேசும் உணர்வுகள் இது ஈர்க்கப்பட்டு சூரியனின் காந்த புலனறிவால் இழுக்கப்படும் போது கடல் அலைகளில் இந்த புலனறிவை இழுக்கப்படும் போது கடல் அலைகளில் இது மற்ற நன்னீரை காட்டிலும் கடல் அலைகள் ஈர்க்கப்படும் போது அதனுடைய எடை கூடிய நிலைகளும் இந்த கதிரியக்க பொறிகளும் அந்த கடல்களில் அதிகரித்து விடுகின்றது. அதுவே உணர்வுக்குள் ஒன்றுடன் ஒன்று ஆக எடை கூடிய நிலைகள் வருகின்றது. அதில் கதிரியக்கமாக இருக்கப்படும் போது மனிதன் ஹைட்ரஜன் அந்த விஷப்பொறிகளை வேக வைத்து அதன் உணர்வின் தன்மை தனக்குள் சுருக்கி ஹைட்ரஜன் வலுவான நிலைகளை கூட்டுகின்றான். அதில் அணு கதிர்களை அடக்கி இதை அடக்கிடும் ஆற்றலாக மனிதன் இதை உருவாக்குகின்றான். அதே சமயத்தில் அந்த அணுவின் தன்மை எதிர்மறை கொண்டு வெடிக்க செய்தால் புகை மண்டலங்களாக மாறுகின்றது. இதே சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து அதன் அலைகளாக படரப்படும் போது இந்த கதிரியக்க பொறிகள் மற்ற கல்லுக்குள் இருக்கும் தன் இனத்துடன் மோதி இந்த கல்லவையை கரையச் செய்கின்றது. இந்த உலோகங்களில் மிக கடினமான உலோகமாக இருப்பினும் அந்த கதிரியக்கங்கள் இதிலே தாக்கப்பட்டு தன் இனத்தை பெருக்கி இதை ஆவியாக மாற்றி இது மனிதனால் கண்டுபிடித்த உணர்வுகள் தான். இதை போல கதிரியக்க நிலைகள் கண்டுணர்ந்தாலும் இதன் உணர்வின் தன்மையை மனிதன் விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்த நிலைகளை சூரியனால் கவரப்பட்டு இந்த உணர்வின் அலைகள் இன்று பூமியிலே படர்வதும் இது பட்சாந்தரமாக விண்ணிலே ஏவி அதை வெடிக்கச் செய்யும் போது இதே சூரியன் தனது காந்த புலனறிவால் கவர்ந்து அது அலைகளாக தனக்குள் எடுத்து விஷத்தின் தன்மை முறிக்க நேர்ந்தாலும் கதிரியக்க பொருள்கள் தன் உடலுக்குள் ஊடுருவி இன்று அதனின் சூரியன் ஒளி பாகங்களில் உள்பாகங்கள் அதிகரித்து இன்று அதையும் கொதிகலனாக மாறி கரும், அதாவது அதில் இப்ப நாம் பூமியில் எப்படி எரிமலைகள் மாறுகின்றதோ இதை போல அதன் உணர்வின் கதிரியக்க பொறிகள் உருவாக்கப்பட்டு கரும் புள்ளிகள் சூரியனில் தொடர்கின்றது. அதன் உணர்வின் தன்மை ஒளி மங்கும் நிலையிலும் வருகின்றது. எதன் உணர்வின் தன்மை பெறுகின்றதோ அணு கதிர் இயக்கங்கள் பூமியிலே அதிகமாக படரப்படும் போது மனிதன் உணர்வுகள் சாழப்படும் போது இன்று பெரும்பகுதியான உடல்களில் எரிச்சல் ஊட்டும் தன்மை வருகின்றது. இதையெல்லாம் மனிதன் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று மனிதனாக வந்தாலும் மனிதனால் உருவாக்கப்பட்ட தன் நாட்டை தன் மதத்தை காக்க இதன் உணர்வின் தன்மை கொண்டு விஞ்ஞான அறிவை வளர்த்து அணு கதிர் இயக்கங்களை சேர்த்து தன் நாட்டை காக்கும் உணர்வு கொண்டிருந்தாலும் அந்த நாடும் அவனால் காக்க முடியவில்லை. கண்டுபிடித்த உணர்வின் கொண்ட அணு விஞ்ஞானியும் இதை அவன் நுகர்ந்து அவனுடைய செல்களும் இதை போல விஷக்கதிர்களை பாய்ச்சப்படும் நிலை வருகின்றது. இவனுடைய சிந்தனைகளும் மறைகின்றது. இந்த உணர்வின் தன்மை அணுக்கள் வரும்போது இரக்கமற்று தாக்கி மற்றொன்றை அதை அழித்திடும் உணர்வை தோற்றுவிக்கின்றது. ஆக மனிதனின் நிலைகளில் இந்த விஷம் வளரப்பட்டு இரக்கமற்ற மற்றொன்றை கொண்டு வசிக்கும் உணர்வுகளை இன்று உலகில் பரவிக்கொண்டிருக்க வேளையில் நஞ்சினை வென்றிட்டு உணர்வினை அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக்கி ஒளியின் சுடராக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ மகரிஷின் உணர்வு இன்றும் இதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதே என மக்கள் அதனை நுகர்ந்து நமக்குள் எடுத்தால் இத்தகைய விஷ கதிர்கள் நமக்குள் ஊடுருவின்றாலும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதை அழைத்து நம்முடைய நினைவின் தன்மை விண்ணிலே நோக்கி இந்த மனித உடலை விட்டு அகன்ற பின் மரணமில்லா பெருவாழ்வு வாழும் அதன் தொடர் கொண்டு நாமளும் வாழ முடியும். ஆகவே இந்த மனிதனின் நிலையை மாறிவிட்டால் மீண்டும் நாம் நரகலோகத்தை தான் சந்திக்க வேண்டும். ஆக விஷ கதிர் இயக்கங்கள் நமக்குள் சாடப்படும் போது விஷ கிருமிகளாக அதை தோற்றுவிக்கும் நிலைகள் இந்த பூமியிலே படர்கின்றது. எய்த்து வந்த நோய்களும் இதை போலதான் விஷ கதிர்களை இன்று நாம் நாட்டிலிருந்து மூட்டைப்பூச்சிகளை ஏற்றுமதி செய்தோம். இந்த நம் நாட்டிலே வளர்ந்த கொசுக்களின் தேக்கமாக்கி இந்த கொசுக்களையும் அங்கு அழைத்து சென்றான். ஆகவே இதை போல விஷ கதிர் இயக்கங்களை அதற்குள் கலக்கப்பட்டு இந்த உயிருடன் இணைக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மையை அது வளர்த்தான், அதற்குள் சேமித்தான். இதையே உணவின் தன்மை மடி செய்யும் அணுக்கதிர் இயக்கங்களாக மாற்றப்பட்டு சிறு டப்பியில் அதை அடைத்து நம் நாட்டின் மீது போட்டுவிட்டால் இது வெடித்தால் போதும், நம் உடலுக்குள் ஊடுருவி நாம் மனிதனை உருவாக்கும் அணு செல்களை அது சிறுக சிறுக குறைத்து நரக வேதனைப்படும் நிலைகளும் ஆக இந்த நாட்டின் மக்கள் மடியின் தன்மை வருகின்றது. ஆகவே அந்த நாட்டில் வாழும் நிலைகள் அவனும் பாதுகாப்பற்ற நிலையை அடைந்து இவன் மற்ற நாட்டை அழித்த எண்ணினான். மற்ற நாடும் அழிகின்றது, மற்ற நாட்டு மக்களும் அழிகின்றனர். அதே சமயத்தில் இந்த அணுக்கதிர் இயக்கங்கள் அது வெடிக்கப்படும் போது தாவர இனங்களில் கலக்கப்பட்டு அது உணவாக உட்கொள்ளும் போதும் இந்த உணவின் தன்மை ஊடுருவி நமக்குள்ளும் மற்ற நல்ல அணுக்களை கொள்ளும் நிலைகளும் ஏற்படுகின்றது. இப்படித்தான் மனிதனின் வாழ்க்கை வளர்ச்சி பெற்ற நிலையில் விஞ்ஞான அறிவால் தன்னை காக்க மதத்தை உருவாக்கி மதத்தை காக்க அழிவின் தன்மையை பாதையை நோக்கி இன்று அவர்கள் இன்று செய்த நிலைகள் உலக நிலைகள் அனைத்தும் தன் மதத்தை காக்கதான் அணு கதிர் இயக்கங்களை எடுத்து தன் நாட்டை காக்க தன் மதத்தை காக்க விஷ கருவிகளை உருவாக்கி கொண்டே உள்ளார். ஆகவே எவரும் அவரையும் அவரை காப்பதில்லை, அவர்கள் மதத்தையும் காப்பதில்லை, அவர் உருவாக்கி உயிரான கடவுளையும் காப்பதில்லை. அவருக்குள் எடுத்துக்கொண்ட உணவிலே கடவுளாக்கி அழித்திடும் உணர்வாக தான் மாறிக்கொண்டு உள்ளது. இதன் வழிகளில்தான் 2000 என்று எண்ணும் போது ஆக இந்த பிரபஞ்சத்திற்குள் வான மண்டலமும் நச்சுத்தன்மை அடைகின்றது. சூரியன் ஒளிக்கதிரும் அந்த நச்சுத்தன்மை உருவாக்கும் அணுக்கதிர்களை உருவாக்குகின்றது. ஆனாலும் மனிதனை நின்று இன்று துருவன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாயிருப்பது இது அழிவதில்லை. சூரியன் ஒரு காலம் அழியும், சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் வளரும், இந்த பிரபஞ்சமும் அழிகின்றது. ஆக மற்ற கோள்களும் அழியும் பருவம் பெறுகின்றது. ஆக இதனுடன் தொடர்கொண்ட நட்சத்திரங்களோ இன்று கார்த்திகை நட்சத்திரமோ இத்தகைய ஒளிக்கதையிலிருந்து விடுபட்டு தான் பிற மண்டலங்கள் என்று எடுத்து வளரும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அது ஒரு மண்டலமாக வாழுகின்றது. அதுவே சூரியனாக மாறுகின்றது. ஆக எந்த சூரிய குடும்பத்தில் வளர்ந்த இந்த நட்சத்திரம் அதனுடைய வளர்ச்சி பெறும்போது இந்த நச்சுத்தன்மை அது நுகர்வதில்லை. ஆகவே இது ஒதுக்கி தள்ளி விடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை மாற்றி விடுகின்றது. இத்தகைய நிலை பெற்ற கார்த்திகை நட்சத்திரமும் இதை போன்ற பல நட்சத்திரங்கள் தான் ஒரு குடும்பத்தில் 4 குழந்தைகள் வளர்ந்தால் அவரவர்கள் இனப்பெருக்கத்தில் அவர்களுடைய உணர்வு திருமணமான பின் விலகிச் செல்வது போன்று இந்த குடும்பத்தில் வாழ்ந்த நட்சத்திரங்கள் ஒரு சூரிய குடும்பமாக தன் வளர்ச்சியின் தன்மை அடைந்து இன்று விலகிச் செல்லுகின்றது. அது பிற மண்டலங்கள் எடுத்துக் கொடுத்த உணவும் நம் சூரியனுக்கு கிடைக்காது. இது முதுமை அடைகின்றது. ஆகவே இதில் முதுமை அடைந்தாலும் மனிதனுக்குள் பெற்ற இந்த விஷயத்தின் தன்மை பெருகி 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 இன்று மனிதனை அழித்திடும் நிலைகள் இன்று உருவருகின்றது. விஷத்தின் தன்மை கொண்டு வளர்ச்சியின் தன்மை வருகின்றது. நாளடைவில் இந்த பூமியின் நிலைகளும் சீர்கேடும் நிலைகள் வருகின்றது. ஆகவே சூரியன் இட்டு இந்த பூமி விலகிச் செல்லும் நிலை வரும்போது அதே சமயத்தில் பனிப்பாறைகள் போன்று உருவாகும் நிலை வருகின்றது. இந்த பூமிக்குள் நாம் இருக்கும் இந்த உயிரணுக்கள் இப்ப ஐஸ்பெட்டில் வச்சு நாம் காப்பது போன்ற அணுக்களை வளர்த்து மீண்டும் வெப்பத்தை துடிக்கப்படும் போது அந்த அணுக்கதைகள் உருவாகின்றன. இன்று உதாரணமாக இன்று காளான்களில் மற்ற வைரஸ் என்ற அணுக்களை உருவாக்கப்பட்டு அதுவே பெருக்கப்பட்டு அது வளர்ந்த பின் அந்த வளர்ச்சியின் தன்மை கொண்டு அந்த வைரஸ் என்ற அணுக்களை கொண்டு விடுகின்றார். ஆனால் இதில் வடிகட்டப்பட்டு அந்த அணுக்களின் தோள்களை எடுத்துக்கொண்டு அது பவுடராக்கப்பட்டு மனிதனின் உடலில் அது செலுத்தப்படும் போது இந்த உணர்வின் துடிப்பு கொண்டு இந்த வைரஸ்கள் உருவாகி தான் அதாவது விஷம் கொண்ட வைரஸால் காய்ச்சல்கள் அதிகமாக இருக்கப்போது ஏதாவது செப்டமேஷன் இதை போன்ற உணர்வுகளை மருந்துகளை மாற்றுவதும், இதை போல பென்சில் என்ற மற்ற நோய்களை மாற்றுவதற்கு மற்ற அணுக்களை உருவாக்கி அந்த உணர்வின் செல்களை மடிய செய்து மீண்டும் பவுடராக மாற்றி நம் உடலுக்குள் செலுத்தப்படும் போது இந்த உணர்வின் துடிப்பால் அந்த வைரஸ் என்ற அணுக்கள் பெருகி இதற்கு எதிரான அணுக்களை கொல்லுகின்றன. இன்று உதாரணமாக இன்று தென்னை கீட்டுகள் வளரும் அணு செல்லுகளை எடுத்து இதை கொண்ட விஷம் கொண்ட இதை உணவாக ஏற்றுக்கொள்ளும் மற்ற தாவரங்களை அணுக்களாக மாற்றப்பட்டு கருமுட்டைகளாக மாற்றப்பட்டு தென்னங்கீற்றுகளில் இதை தொடர்ந்து விட்டால் அதன் மனத்தின் நுகர்ந்து இந்த உணர்வின் தன்மை இந்த அணுக்கள் வளரப்படும் போது தென்னங்கீற்றில் வரும் கருகல் நோய்களை இந்த அணுக்கள் அந்த அணுக்களை கொண்டு சென்றுவிட்டு அதற்கு பின் இந்த எடை இல்லை என்றால் அது மடிந்து விடுகின்றது. இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் இன்றைய நிலைகளில் மனிதன் ஆக முழுமையடைப்படும் போது கடவுள் என்ற நிலையிலும் தீமை விளைவிக்கும் நிலைகளை மனிதன் உருவாக்குகின்றான். ஆகவே மனிதனை மடியச் செய்யும் நிலைகளே அசுர குணங்கள் வருகின்றது, அசுர சக்திகள் வளர்கின்றது, மனித சிந்தனை இழக்கப்படுகின்றது. இத்தகைய நிலைகள் இருப்பினும் நாம் இதை போன்ற நிலைகள் விதிப்படி நாம் மனிதன் மனிதன் அல்லாத நிலைகள் பெறும் உருமாற்றங்கள் அதிகமாகின்றது. விஷ அணுக்களை உருவாக்கும் நிலையும் இது உருவாக்குகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட நாம் பெற வேண்டிய நிலைகள் எதுவென்றால், இன்று நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை இதை போன்ற அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் வளர்க்கப்பட்டு இந்த உணர்வின் வலிமை கொண்டு அந்த ஆன்மாக்களை விண் செலுத்துதல் வேண்டும். ஏனென்றால் அவர் கண்டு உணர்ந்த பட்ட வேதனைகள் உணர்வுகள் அனைத்தும் விஷத்தன்மை கொண்டதாக இருக்கப்படும் போது இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்கள் யாரு அவருடன் பற்று கொண்டாரோ அவர் உடலுக்குள் புகுந்து இந்த விஷயத்தின் தன்மை பரப்பி அந்த உடலை வீழ்த்துவிட்டு விஷத்தின் தன்மை பெருக்கி இந்த உடலை விட்டு வந்த பின் விஷப்பூச்சிகளாக பறக்கும் தன்மை வருகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நம் மூதாதைகளான குலதெய்வங்களை நம் குரு காட்டிய அறுவழியில் அகசியம் சென்ற பாதையில் துருவத்தை நுகர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒளியின் சரீரமாக வாழ்ந்து நஞ்சினை வென்றிடும் உணர்வின் ஒளியாக மாற்றிக்கொள்ளும் துருவ நட்சத்திரத்திலிருந்தும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வரும் உணர்வினை உங்களில் நீங்கள் நுகர்வதற்குத்தான் அடிக்கடி உபதேசிப்பதும் இந்த நினைவின் ஆற்றலை விண்ணிலே செலுத்தச் செய்வதும் அதை நுகர்ந்தறிந்து நஞ்சினை வென்றிடும் அணுக்களாக உங்களில் உருப்பெறச் செய்வதற்குத்தான் நீடித்த நேரம் உபதேசத்தை கொடுத்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் என்றும் உங்கள் நினைவின் ஆற்றலை இந்த சிந்தனையில் செலுத்தப்பட்டு அது அணுவின் கருவாக உருவாக்கப்பட்டு உங்களில் வரும் நஞ்சினை வென்றிடும் உணர்வினை உங்களுக்குள் வளர்த்திட வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்குள் உபதேசித்துக் கொண்டிருப்பது. இதை போன்று நாம் உபதேசிக்கும் உணர்வின் துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்தவர்கள் அவருடைய உணர்வுகள் நம் தொடர்பு உண்டு, அதனை தொடர்புள்ளோர் இங்கே உண்டு. இதன் தன்மை கொண்டு ஒரு மனிதனுக்கு மனிதன் தொடர்பு கொள்வது போல உபதேசிக்கும் உணர்வுகள் அருள் ஞானத்தின் உணர்வு கொண்டு வலுகுலம் போகும்போதும் நாம் இந்த கூட்டமைப்பில் நம்மிடம் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைய வேண்டும் என்று சூட்சம சரீரத்தை கொண்ட அந்த உயிரான்மாக்களை நாம் அதன் உணர்வின் வலுவின் தன்மை கொண்டு நம்முடைய நினைவின் ஆற்றலை ஆக அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்வது இந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கருக்கச் செய்கின்றது, ஒளிபெறும் அறிவு நிறைக்கின்றது, அதன் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்கின்றது. அவர்கள் சமைத்த உணர்வின் தன்மை உணவாக எடுக்கின்றது, ஒளியின் சுடராக மாற்றுகின்றது, வரும் விண்ணில் வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உணர்வின் துணை கொண்ட நாம் இதை போன்ற நாம் விண் செலுத்தப்படும் போது அவருடைய உணர்வின் அறிவும் நமக்குள் கூர்ந்த அறிவும் நமக்குள் உண்டு. அவர்களால் பதிவு செய்த நிலைகள் அதன் தொடர்கொண்டு நாம் எண்ணி இயங்குவோம் என்றால் அதன் வழிகொண்டு நம் வாழ்க்கையில் அவ்வப்போது நாம் தீமைகள் காண நேரும் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று இயங்கினால் நம் உடலுக்குள் சென்று இந்த தீமைகளை உடனே தூய்மையாக்கும் நிலை வருகின்றது. இந்த நன்னீரை கொண்டு நாம் அந்த மற்ற அழுக்களை துடைப்பது போன்று அருள் ஞானி உணர்வை கொண்டு இந்த இருள் சூழ்ந்த நஞ்சினை அவர்கள் மிதித்த இந்த உணர்வை நமக்குள் செலுத்தப்படும் போது இந்த நஞ்சு கொண்ட உணர்வின் அணுக்களும் மடிகின்றது, இதை அடக்குகின்றது. இதைத்தான் விநாயகர் தத்துவத்தில் அங்குஷ பாஷவா மனிதனாக என்று உருவானோமோ தீமைகளின் நிலையை அடக்கும் அதனை உணர்வை நுகர்ந்து இந்த உணர்வின் தன்னை தனக்குள் சேர்த்து எத்தகைய தீமை நிலைகளை அடக்கி ஆட்சி புரியும் தன்மை பெற்றவர். ஆக யானை பெரிதாக இருக்கின்றது, ஆனால் அது ஒரு அங்குசத்தை கொண்டு அதை அடக்குகின்றார். ஆக நமக்குள் விஷம் கொண்ட வினவின் தன்மை பெரிதாக இருக்கின்றது, இதை அடக்க அருள்ஞானி உணர்வை நமக்குள் சேர்த்து அந்த நஞ்சினை ஒடுக்க முடியும் என்று தன்னம்பிக்கையில் இந்த உணர்வை ஒவ்வொருவரும் நாம் ஆள முடியும். மனிதனாக பிறப்பது மிக மிக அபூர்வம். மனிதன் ஆன பின் நாம் எங்கே செல்ல வேண்டும் என்று காவியங்கள் தொகுப்புகள் சீராக கூறுகின்றது. ஆனால் மதத்திற்குள் சிக்கப்பட்டு மனிதனவே மடியை செய்யும் உணர்வினை வளர்த்துக் கொண்டு என்று வாழும் இக்காலத்தில் ஆக மனிதர்கள் அனைத்தும் விஷம் கொண்ட பூச்சிகளாக மாறும் உணர்வுகள் இங்கே பரவி கொண்டு உள்ளது. எய்த் என்ற நோடுகளும் உலகின் நிலைகள் பரவுகின்றது. ஆக தீமைகளை உருவாக்கும் வைரஸ் என்ற அணுக்களும் மனித உடலுக்குள் உருவாகின்றது. ஆனால் இவன் சிந்திக்கும் தன்மையை இழக்கச் செய்கின்றது. இதை போன்ற உருமாற்றங்களிலிருந்து நாம் மாறுபடுதல் வேண்டும். இனி நாம் பிறவில்லா பெருநிலை அடைய வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்தும் ஆனால் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணவினை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்து அதனை எவரொருவர் நுகர்கின்றாரோ பதிவாய்க்கின்றனோ அந்த உணர்வின் துணை கொண்டு அவர்கள் வாழ முடியும், தீமைகளை அகற்ற முடியும், அந்த அருள்வொளியை பெருக்க முடியும். அதனால்தான் அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் பெருக்கிவிட்டால் நாம் விதி கொண்டு இன்றோ நாம் எடுத்துக்கொண்ட வேதனை என்ற விதியாக அமைத்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் எண்ணத்தை சிதறவிட்டாலும் அடுத்த கணம் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும் என்று இதை மதிகொண்டு நுகர்ந்து நமக்குள் விதி என்ற நிலைகள் மாற்றி ஆக மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையில் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக என்றும் வாழ்ந்திட முடியும். அவ்வாறு வாழ வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் இதை போன்று நாம் எடுத்து இந்த உணர்வின் வலிமை கொண்டு நாம் செயல்படுத்தல் வேண்டும். ஆக கோயில் அர்ச்சனை செய்தோ யாகங்கள் செய்தோ வேள்விகளை செய்தோ இந்த உணர்வின் தடை கொண்டு அந்த ஒளிகளை பதிவாக்கிவிட்டால் நாம் உடலை விட்டு சென்ற பின் நாம் எதை வெளிகளாக ஒளி அலைகளை எழுப்பி நாம் பெறுவோம் என்று எண்ணமோ அதே ஒளி அலைகளை எழுப்பி அதே கூட்டத்தை கூட்டி உணர்வின் எண்ண அலைகளால் ஈர்த்து விட்டால் அவனுக்குள் நாம் அடிமையாகி விடுகின்றோம். ஆக அவன் கொண்ட ஆசைக்கு தக்கவாறு நம்மை ஆட்டி படைக்கின்றான், ஏவல் செய்கின்றான். அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் தன்மை கவரப்படும் போது அந்த உணர்வால் இந்த உடலின் மகிழ்ச்சி பெறுகின்றான். ஆனால் வேதனை என்ற உணர்வின் தன்மை நுகர்ந்து மீண்டும் அது பூச்சியின் புழுவாக தான் மாறும் நிலை வருகின்றது. ஆனால் மந்திரத்தால் இந்த உடலிலிருந்து நம்மை காத்திட முடியாது. அருள் ஒளியால் இருளை வென்றிட்ட அருள் ஒளியின் நஞ்சை வென்றிட்ட அருள் உணர்வை நமக்குள் சேர்த்து அதனை வலுவாக்கப்படும் போது மரணமில்லா வாழ்வுகள் வாழலாம். அதை நீங்கள் பெறச் செய்வதற்குத்தான் இதை உங்களில் பதிவு செய்வேன். ஏனோ ஏதோ என்று எண்ண வேண்டாம். இனி மனிதன் வாழ்க்கையில் வரும் பெரும் பேரழிவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் நாம் அடுத்து நமது வாழ்க்கை மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும். அதனை நீங்கள் பெற வேண்டும். எமது குரு காட்டிய அருள்வழி உங்களில் பெற வேண்டும். இந்த நினைவாற்றல் அந்த சப்தரிஷியுடன் இணைய வேண்டும். அந்த அருள் உணர்வு உங்களுக்குள் வரைய வேண்டும். நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெற வேண்டும். உங்கள் மூச்சின் தன்மை பரவ வேண்டும். இங்கு நஞ்சென்ற நிலையை அளக்கும் ஆற்றல் பெருக வேண்டும் என்ற இந்த எண்ணத்தில் தான் குரு காட்டிய அருள்வழியில் உங்களுக்குள் இது பதிவு செய்தது. ஆகவே இதைதான் மதிகொண்டு விதியை வெல்லலாம் என்ற நிலைகளில் இதை தொடர்கின்றது. ஏனென்றால் நாம் உயிரால் கவரப்பட்ட உணர்வுகள் எதுவாக இருப்பினும் நமக்குள் எத்தனையோ, இப்ப சாதாரணமாக நாம் குழந்தை பருவத்தில் இருக்கப்படும் போது பொதுவாக குருவிகளையோ உடக்காய்களோ மற்ற பூச்சிகளோ அதை தட்டி கைகால் அங்கங்களை அதை இழக்கச் செய்து வேடிக்கை பார்த்தது உண்டு. அது வேடிக்கை பார்த்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளைந்து அது விதி என்ற நிலையில் வரப்போது அந்த பருவம் பெறப்படும் போது நம்மையும் அதே உணர்வால் இயக்கப்பட்டு நம்மை முடக்கச் செய்கின்றது. நான் இன்று சக்தி பெற்றவனாக இருப்பினும் ஆனால் இதை எண்ணத்தால் நான் இவ்வளவு பேருக்கு உதவி செய்கின்றேனே, எனக்கு இப்படி வந்துவிட்டது என்றால் மரண பயத்தால் மீண்டும் நான் பிறவிக்க வருகின்றேன். ஆகவே தான் செய்த உணர்வுகள் எதுவோ அதை என்னை அழைத்து சென்றது இத்துடன் செல்லட்டும். அருள்ஒளி எனக்குள் பெருக வேண்டும், எம்மை போன்று பிறருக்கு இந்த நிலை வரக்கூடாது என்ற உணர்வினை நான் எண்ணி இயங்கப்படும் போது இந்த மரண பயத்திலிருந்து விடுபடுகின்றேன். அருள் ஒளியை உங்கள் உடலுடன் தொடர்பு கொள்கின்றேன். ஆகவே குரு காட்டிய அருளி நாம் அடுத்த எல்லை எதுவோ அதைத்தான் நாம் பெற வேண்டும். இந்த வாழ்க்கை நான் இதை செய்வேன் அதை செய்வேன் என்ற எண்ணங்கள் இருப்பினும் எதையும் எவரும் செய்ய முடியாது. நான் செய்து கொண்ட உணர்வின் தன்மையை நான் ரோட்டிலே பெறப்போகும் போதும் நான் இப்பொருளை அடைவேன் என்று எண்ணினால் அந்த பொருள் மேல்தான் எண்ணம் வரும். ஆனால் அதே சமயத்தில் நாம் எதிர்நிலையில் வரக்கூடிய வாகனங்களோ நாம் எதிரிகள் என்ற நிலைகளை நாம் பெற முடியாத தடுக்கும் உணர்வு மற்றவர்கள் வளர்ந்திருந்தால் அதை நாம் அறிய முடியாது. இதன் வழிகள் அதை அடைய முடியாது என்றால் வெறுப்பும் வேதனை கொண்டு கொதிக்கும் தன்மை உண்டு. ஆனால் இதை அடைவதற்கு முன் இதை மற்றவர்களை அழித்திடும் உணர்வு நமக்குள் தோன்றும் போது அந்த தோற்றத்தின் உணர்வு கொண்டு நமக்குள் கடும் நோயாக விளைந்து நல்ல உணர்வினை அழித்து விடுகின்றது. நாம் எண்ணியதை நமது உயிர் அணுக்களாக மாற்றுகின்றது. அதன் வழியே நமக்குள் தீமையை விளைவிக்கின்றது. ஆக மனித உருவை மாற்றுகின்றதை தவிர மனிதன் இந்த உடலிலே என்றும் நிலைத்தவன் அல்ல. இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல. ஆக நிலத்தின் தன்மை கொண்டு ஒரு வித்தை ஊன்றும் போது அந்த வித்து அந்த நிலத்தின் தன்மை கொண்டு தன் இனத்தின் சத்தை கவர்ந்து அதை செடியாக விளைந்து தன் இனத்தின் வித்தை பெருக்குகின்றது. இதை போலதான் நம் உடலும் ஒரு நிலம்தான். நம் உயிரின் இயக்க துணையால் அதன் உள்ள காந்த பலனால் நாம் கவர்ந்து கொண்ட உணர்வு ஊழ்வினை என்ற வித்தாக நமக்குள் விளைந்து விடுகின்றது. அதன் உணர்வின் பெருக்கங்கள் அதிகமாகப்படும் போது அந்த பெருக்கத்தை அதிகமாக வளர்த்து கொண்டால் அது நமக்கு ஊழ்வினை என்ற வித்தாக மாறிவிடுகின்றது. ஆகவே நாம் அருண் ஞானத்தின் வித்தை உங்களுக்குள் அது விளைவிக்கும் போது இந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் உங்களுக்குள் அது விளைகின்றது. இது அருண் ஞானத்தால் நீங்கள் உங்களுக்குள் பெருக்கிவிட்டால் அருள் ஒளியுடன் நாம் சுடராக வளைந்திடும் இந்த உணர்வுகள் நமக்கு விளைகின்றது. நமக்குள் இருள் சூழ்ந்த நிலைகளையும் அது ஒடுக்குகின்றது. இந்த உடலை விட்டு நாம் செல்லும் போது எதனை பற்றுடன் பற்றினோமோ அங்கே செல்லுகின்றோம். மனித பற்றுடன் ஒரு நண்பன் என்ற நிலைகளில் அவருடைய துன்பத்தை கேட்டறிந்தால் அந்த துன்பம் நமக்குள் வளர்ந்து விட்டால் நாம் அந்த மனிதன் துன்பப்பட்ட மனிதன் இறந்தால் அவன் உணர்வின் துன்ப உணர்வு நமக்குள் அதிகரித்தால் நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. மீண்டும் துன்பத்தை ஊட்டுகின்றது, வளர்த்துகின்றது, நல்ல அணுக்களை நமக்குள் வீழ்த்துகின்றது. இதை விட்டு வெளியே செல்லுகின்றது. நாமும் பற்று கொண்ட மனிதன் யாரோ நம்முடைய உடலை பற்றிய நிலைகள் கொண்டு வேண்டினால் அவர் உடலுக்குள் நாம் புகுந்து விடுகின்றோம். ஆகவே நம்முடைய பற்று இந்த உடலின் தன்மைதான் வருகின்றது. ஆக எனக்குள் துன்பம் வந்துவிட்டது என்று மரண பயம் வந்துவிட்டால் இந்த மனிதன் பற்றே இந்த உடலின் பற்றே வருகின்றது. என்றும் துன்பத்தை வென்றவன், பிற பிறவில்லா பெருநிலை அடைந்தவன் அந்த உணவின் தன்மை கொண்டு இந்த பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு வாழும் அந்த அருள் மகிழ்ச்சியுடன் அது நாம் பெறுதல் வேண்டும். ஆக நமக்குள் உயிரின் தன்மை இது மரணமில்லா நிலையில் பெற்றது. மனிதனான நாம் ஒரு தீயில் குதித்து விட்டால் உடலின் உணர்வுகள் இந்த உணர்வுகள் கருகி விடுகின்றது. கருகிய உணர்வு ஒளிகள் உயிருடன் ஒன்றி இந்த உடலை விட்டு வெளி செல்லும் உணர்வுகள் அந்த எரிச்சல் ஊட்டும் அணுக்களாகவே தான் பெருகுகின்றது. மீண்டும் இதை யார் நம் மீது பற்று கொண்டார்களோ அவர் உடலுக்குள் இந்த உயிரானது சென்று விட்டால் இந்த உடலில் எப்படி கருகியதோ, எத்தனை வேதனைப்பட்டதோ, எத்தனை எரிச்சல் பட்டதோ அந்த உடலுக்குள்ளும் அந்த எரிச்சலை தான் உண்டாக்கி வருகின்றது. அப்படி உண்டாக்கிவிட்டால் மீண்டும் அந்த உடலை இதே நிலைகள் துரித நிலை கொண்டு மழிவு செய்யும் உணர்வுகளே வருகின்றது. இப்படி மரணம் அடைவோர் ஏராளமான பேர் உண்டு. ஆகவே நாம் சந்தர்ப்பத்தால் எரித்துக் கொள்வதும் உண்டு. சந்தர்ப்பத்தால் நாம் மற்ற நெருப்பு தன்னை எரியாது பற்றி எரிந்திடும் நிலை வருகின்றது. ஆக எரிந்திடும் நிலை வந்தாலும் எரியப்படும் போது பாசமும் பற்றும் யார் மேல் வருகின்றதோ அந்த உடலுக்குள் தான் நம் உயிரான்மா செல்லுகின்றது. நாம் உயிரான்மா சென்ற பின் இந்த உடலில் எத்தகைய நிலை பெற்றதோ அதைத்தான் மாற்றுகின்றது. ஆனாலும் இத்தகைய நிலையில் பெற்றாலும் நாம் மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையில் வாழ்ந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நினைவு கொண்டால் இத்தகைய உணர்வை நம் அந்த நிலைக்கு அழைத்துச் செல்லாது. அதனை அடக்கிவிடும், அதனை ஒடுக்கிவிடும். அதனை உணர்வை நாம் பழகிவிட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் நம்மை அங்கே அழைத்துச் செல்லும்.